மாண்பகு பேரவைத் தலைவர்களே மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களை வணங்கி தங்களுடைய அனுமதியோடு விடை ஆ மற்றும் அ செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூர் சட்டமன்ற தொகுதி திருப்போரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட சிறுதாவூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அரசாணை நிலையின் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாள் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி படி நபார்டு வங்கி உதவியுடன் எட்டு வகுப்பறைகள் ஒரு மாணவர் கழிப்பறை ஒரு மாணவியர் கழிப்பறை ஒரு குடிநீர் வசதியாகவே கட்டுவதற்கு ரூபாய் ரெண்டு புள்ளி இரண்டு இரண்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது இதற்காக நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திருப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் முன்னிலையில் அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே சிறிதாவூர் என்பது கடந்த காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் தலைமை பொறுப்பில் இருந்தவர்களோடு எத்தகைய தொடர்பில் இருந்தது என்பது அனைவருக்கும் தெரியும் அந்த ஊரிலேயே அந்த காலகட்டத்தில் பள்ளி தரம் உயர்த்தப்பட்டு கட்டிடம் இல்லை என்கிற நிலை பத்தாண்டுகளுக்கு மேலாக இருந்தது இன்றைக்கு அதற்கு தீர்வு காணப்பட்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களால் அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த கட்டிடம் எழும்பிருக்கிறது அதற்காக மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சருக்கும் இதை சாத்தியமாக்கிய மாவட்டத்தின் நிர்வாக அமைச்சர் அண்ணன் தாம அன்பரசன் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் திருப்போரூர் பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கென தனியாக விளையாட்டு திடல் இல்லை இந்த பள்ளியில் சுமார் நூறு ஆயிரம் மாணவர்கள் படித்து கொண்டிரு மாணவிகள் படித்து கொண்டிருக்கிறார்கள் கல்வி தரத்திலும் விளையாட்டு துறையிலும் சிறந்து விளங்கக்கூடிய மாணவிகள் பயிற்சி செய்வதற்கென விளையாட்டு திடல் இல்லை ஆனால் அருகாமையிலே ஆண்கள் மேல்நிலை பள்ளிக்கென மிகப்பெரிய பரப்பளவில் விளையாட்டு திடல் இருக்கிறது அதிலே ஒரு பகுதியை பெண்களுக்கென ஒதுக்கி தருவதற்கு மாண்புமிகு அமைச்சரவர்கள் ஆவணம் செய்வாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் அமைச்சரவர்கள் குறிப்பாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஒரு விளையாட்டு என்று வரும்பொழுது அந்த துறை இன்றைக்கு கையாளக்கூடிய எங்களுடைய எதிர்காலம் மாண்புக்கு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம் தருகிறார் என்பதை நான் பார்த்து கொண்டு குறிப்பாக எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து நிகழ்ச்சி நடத்தும் பொழுதெல்லாம் எங்களுடைய துறைக்கு எனக்கும் சரி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் வைக்கிற வேண்டுகோளே எப்படியாச்சும் எங்கள் அந்த கணக்குவாதியார்களும் அந்த சயின்ஸ் டீச்சர் தான் கடன் வாங்கிடாதீங்க பிள்ளைங்களை விளையாட விடுங்க அது வெறும் ப்ளே கிரவுண்டாக மட்டும் பார்க்காதீங்க அதுவும் ஒரு விதமான வகுப்பறை தான் அதுவும் பல்வே பல விதமான பாடங்களை நமக்கு கற்றுத்தரும் என்று அவர் சொல்லுகிறார் ஸோ அந்த விதத்தில் அதை ஒட்டி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்களும் கேட்டீர்கள் அந்த இடத்தை சார்ந்து உடனடியாக நம்முடைய அரசு அதிகாரி மூலமாக அது ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு உடனடியாக அதற்கு என்னென்ன பணிகள் செய்ய முடியுமோ அதை செய்வதற்கு அதுக்கான நாணயம் கண்டிப்பாக விடுவோம் என்பதை பேரைத் தலைவர்களாக சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கிறேன் பேரவைத் தலைவர்களே நம்முடைய மாண்பக சட்டமன்ற அவர்கள் எங்களுடைய துறை சார்ந்தும் நம்முடைய மாண்பக துணை முதலமைச்சர் துறை சார்ந்து ஒரு ஒருங்கிணைப்பு வேண்டும் என்று நீங்கள் சொல்லீர்கள் கண்டிப்பாக நம்முடைய மாணவருடைய நலன் சார்ந்து அது சார்ந்து ஒரு நல்ல முடிவை கண்டிப்பாக எடுக்க முடியும் மாதிரி தரம் உயர்த்துவதை பற்றி நீங்கள் கேட்டிருக்கேன் ஏற்கனவே நம்முடைய ஹைஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூல் தரம் உயர்த்ததுக்கான கையெழுத்தெல்லாம் பெறப்பட்டு அது அரசாணை வந்து நீங்கள் உடனடியாக அதை நம்ம செய்திருக்க முடியாங்க கண்டிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் முழுமையாக உள்வாங்கி கொண்டு நான் நம்முடைய துணை முதலமைச்சரும் மான்மிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதை கண்டிப்பாக நாங்கள் செய்வோம் அதுக்கு முன்பாக திஸ் இஸ் ஃபார் த ஹானரபிள் மினிஸ்டர்ஸ் ஃப்ரம் பஞ்சாப் தில் பி சிட்டிங் சம்வேர் இந்த ஆஃபீஸ் அண்ட் தேல் பி லெசனிங் ட் அவர் ப்ரொசீடிங்ஸ் திஸ் ஃபார் தம் இந்த கட்டிடங்கள் கட்டுறதுக்கு சம்மந்தமானுன்னு கேட்கும்போது அவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு அரசாங்கத்துடைய இன்டென்ஷன் என்ன ஒரு முதலமைச்சருடைய இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிறதுக்காக வி ஆஸ்க் வாட் டினைஸ் டிக்னிட்டி மோஸ்ட் ஃபார் சம் ஸ்கூல்ஸ் இட் இஸ் அ லீக்கிங் ரூஃப் ஃபார் அதர்ஸ் த அப்சன்ஸ் ஆஃப் அ லேப் ஆர் டாய்லெட் வென் வி ரெஸ்டோர் டிக்னிட்டி லேர்னிங் ஃபாலோஸ் த பிக்கஸ்ட் சர்ப்ரைஸ் ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் சப்போஸ் இஃப் யூ ப்ரொவைட் டாய்லெட்ஸ் ஃபார் கேர்ள்ஸ் அட்டண்டன்ஸ் சோட் சம்டைம்ஸ் த ஸ்மாலஸ்ட் ஸ்ட்ரக்சர் அன்லாக்ஸ் தி லார்ஜஸ்ட் ஃப்யூச்சர் என்கின்ற இந்த கருத்தையும் இருமொழி கொள்கையோட வலிமை இது தான் அவர்களுக்கு நம்முடைய தமிழ் தெரியவில்லை என்று சொன்னாலும் நமக்கான அந்த குளோபலாக இருக்கக்கூடிய அதனால தான் அடிக்கடி நாங்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா தமிழ் இஸ் ஃபார் ஒரு ஐடென்டிட்டி இங்கிலீஷ் இஸ் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நாம் சொல்கிற நம்ம அரசாங்கத்துடைய இன்டென்ஷனையும் நம்முடைய மற்ற மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் பதிவு செய்கிறேன் நன்றி